ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லை இல்லாத உம்முடைய கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த இரவு வேளைக்காக, இந்த இரவு காத்திருப்பு ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல நேரத்தை அடியார்களுக்கு நீர் தந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையை நீர் தந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை ஆராதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொருவருடைய விருப்பங்களையும் வாஞ்சைகளையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். வந்திருக்கிறதான எல்லாரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம். நேரலை மூலமாக பங்கேற்கிறதான நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இரட்சிப்புக்கு தூரமாக இருக்கிறதான ஜனங்கள், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பாடுகளை நோக்கி பார்த்து பாவ அறிக்கையோடு பாவ உணர்வோடு உம்மிடமாய் கடந்து வந்து விடுதலைகளை சொந்தமாக்கி கொள்ள நீர் அதற்கேற்ற உணர்வுள்ள கிரியைகளை ஒவ்வொருடைய இருதயத்திலும் நீர் நடப்பிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே வர தடைப்பட்டு காணப்படுகிற ஜனங்களை தடையை நீக்கி கொண்டு வரும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சத்துருவானவன் கிரியை செய்து எந்த விதமான நஷ்டத்தையும் உண்டு பண்ணி போடாதபடி சுற்றிலும் சூழ அக்கினி மதிலும் கோட்டை மார்ந்து பாதுகாக்கும்படி கெஞ்சுகிறோம். உம்முடைய வார்த்தைகளை நீர் தாமே பரிசுத்த ஆவியினர் மூலமாக பேதையாகி அடியானை கொண்டு நீர் பேசி அறிவிக்கும்படி கெஞ்சுகிறோம். இந்த ஆராதனை நடத்த எந்த விதமான தகுதியும் நிலைமையற்றதான ஏழை அடியானை நீர் கண்ணோக்கி அருளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, இந்த ஆராதனையிலே தேவையான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் எங்கள் அப்பா மூலமாய் நீர் இறங்கி கட்டளையிடும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே மனுஷர்களுக்கு ஆயத்தம் பண்ணி தருகிறதான சகல விதமான ஆசீர்வாதங்களை இந்த வேளையிலே நீர் கட்டளையிடும்படி கெஞ்சுகிறோம். எங்களுக்காக நீர் பாடுபட்டபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். சாட்சியுடைய பாடுகளை நினைத்தருளும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். குற்றங்கள் குறைகள் தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாய் மனதிறங்கி மன்னித்தருளும். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய ஸ்தோத்திரம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 4வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 12வது வசனம். அவராலே அன்றி வேறொருவராலும் இரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றார். லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா
ஸ்தோத்திரம். வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறு ஒருவராலும் இரட்சிப்பு இல்லை என்பதாக இந்த வசனம் நமக்கு அறிவிக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறொருவராலும் நமக்கு இரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் கட்டளையிடப்படவும் இல்லை. நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமேயானால் இயேசு கிறிஸ்துவாலே மட்டும்தான் கூடும். அவருடைய நாமத்தினாலே தான் மனுஷர்களுக்கு இரட்சிப்பு. எதற்காக ரட்சிக்கப்பட வேண்டும்? மனுஷர்கள் எதற்காக ரட்சிக்கப்பட வேண்டும்? தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயானால் இரட்சிப்பு மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது.
நியாய தீர்ப்பு நின்றும் நரக கடலுக்கும் தேவ கோபத்துக்கும் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயானால் இந்த இரட்சிப்பு மனுஷர்களுக்கு மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. பாவத்தினாலே மனுஷர்களுக்கு, பாவத்தினாலே தூதர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது தான் நரகமும் நியாய தீர்ப்பும். இப்பொழுது அந்த தண்டனையை அதிகமாய் அடையும்படியாக கடந்து செல்கிறது யார்? மனுஷர்கள். இவர்களுக்கென்று நியாய தீர்ப்போ நரகமோ நியமிக்கப்படவில்லை. தேவதூதர்களுக்காக தான் அது வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பாவம் செய்தார்கள். இப்பொழுது மனுஷர்களும் பாவம் செய்து அந்த தண்டனை அடையும்படியாக விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமாக நதியை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அந்த நதி என்ன செய்கிறது? ஓடி அப்படியே சமுத்திரத்திலே போய் விழக்கூடியதாக காணப்படுகிறது. அந்த நதியிலே நீச்சல் தெரியாத ஒரு மனுஷன் அந்த நதியிலே விழுந்தார்களானால் அல்லது அதுக்குள்ளே அகப்பட்டு போனால் அவர்களுடைய நிலைமை என்ன என்று பாருங்கள். அந்த நதியிலே ஐயோ என்று ஓலமிட்டு கொண்டு அந்த நதியிலே இழுத்து அந்த தண்ணீரிலே மூழ்கி அடிபட்டு அது எங்கே போய் விழுகிறது? சமுத்திரம். எல்லா நதிகளும் ஓடி சமுத்திரத்திலே விழுகிறது, கடலிலே போய் விழுகிறது. இவர்கள் மாண்டு மடிந்து போவார்கள் அதற்குள்ளே விழுந்து. ஆனால் இவர்களுக்கு நீச்சல் தெரியுமேயானால் அந்த நதியிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். எப்படியாகிலும் போராடி
கரையிலே நாம் வந்துவிட முடியும். அந்த நதி நீச்சல் தெரியாமல் இருந்தால் அந்த நதியிலே அகப்படுகிறவர்கள் அதற்குள்ளாக விழுந்து அமிழ்ந்து தண்ணீரிலே மூழ்கி கடலிலே போய் பங்கடைவார்கள், அங்கே போய் விழுந்து விடுவார்கள். அதை போலதான் இந்த உலகம் இது ஒரு நதி, பாவ நதி. இந்த நதி எங்கே போய் சேருகிறது? இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கடலும் எரிகிறதான கடலிலே போய் சேருகிறது. இந்த நதியிலிருந்து நாம் கரையேற வேண்டுமேயானால் இரட்சிப்பு மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. அநேக ஜனங்கள் அந்த தண்டனைக்கு தப்பித்து கொண்டார்கள், கரையேறிவிட்டார்கள். அநேக ஜனங்கள் மாண்டு மடிந்து போனார்கள். அப்பொழுது ஒரு மனுஷனுக்கு இரட்சிப்பு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயானால் இரட்சிப்பு மிகவும் அவசியமாக இருக்கிறது. அந்த இரட்சிப்பு யாரிடத்தில் இருக்கிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே இருக்கிறது. வேற எந்த நாமத்தினிடத்திலிருந்தும் இந்த தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளக்கூடியதான ஒரு வழி இல்லை, கிடையவே கிடையாது. நாம் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள வேண்டுமேயானால் வானத்தின் கீழெங்கும் ஒரே ஒரு நாமம் மட்டுமே கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டளை. அதை மீறி எந்த மனுஷர்களானாலும் சரி, தேவர்களானாலும் சரி, இதிலிருந்து காப்பாற்ற முடியாது. இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த பாவ நதியிலிருந்தும் அக்கினி கடலாகிய அந்த நிலைமையிலிருந்தும் நம்மை காப்பாற்ற முடியும். இந்த இரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் நமக்கு தகுதிகள் தேவையாக இருக்கிறது. இந்த இரட்சிப்பு யாருக்கு தான் சமீபமாக இருக்கிறது? நொறுங்கொண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு.
நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களுக்கு இந்த இரட்சிப்பு சமீபமாக இருக்கிறது. துன்மார்க்கருக்கு இரட்சிப்பு தூரமாக இருக்கிறது. அவர்களுக்கு இந்த இரட்சிப்பு தேவையில்லை. உணர்வில்லாதவர்கள், நொறுங்குண்டதான மனுஷர்கள், உணர்வுள்ள மனுஷர்கள். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார். இந்த அக்கினியும் கடலும் கடலுக்கு நேராய் போய்கொண்டிருக்கிறதான ஜனங்களை அவர் ரட்சிக்க வேண்டுமையானால் முக்கியமாக தேவை என்ன? நொறுங்கொண்ட இருதயம், நறுங்குண்ட ஆவி. அந்த இருதயம் உடைக்கப்பட வேண்டும். சங்கீதம் 34வது சங்கீதம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள்.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவரை ரட்சிக்கிறார்.
நொறுங்கொண்ட இருதயம், கல்லான இருதயத்தோடும் கற்பாறை போன்ற இருதயத்தோடும் மனுஷர்கள் காணப்படுகிறார்கள். எவ்வளவுதான் அவருடைய வார்த்தை கேட்டாலும் அந்த இருதயம் உடையாது. அந்த இருதயத்திலே உணர்வில்லை, தெய்வ பயம் இல்லை. அந்த வார்த்தையை கேட்டு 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 அது அலுத்து போனதான ஒரு அனுபவம். இருதயம் நொறுங்க வேண்டுமேயானால் நம்மை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இரட்சிப்புக்காக அநேகர் காத்திருக்கிறார்கள், ஜெபிக்கிறார்கள். ஆனால் இரட்சிப்புக்கு தூரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருதயம் உடைக்கப்படவில்லை. என்னை ரட்சியும், என்னை ரட்சியும், என்னை ரட்சியும் என்று சொல்லி ஜெபிக்கிறார்கள். ஒரு மனுஷனுடைய இருதயம் நொறுங்க வேண்டுமேயானால் இப்படி சொல்லி ஜெபித்தால், அல்லது கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி ஜெபித்தாலும் அந்த இருதயம் நொறுக்கப்படாது, ரட்சிப்பு கிடைக்காது. இருதயம் நொறுங்க வேண்டுமேயானால் முதலாவது நன்றி உணர்வு தேவையாய் காணப்படுகிறது. இப்பொழுது என்னுடைய வயது 30, இப்பொழுது என்னுடைய வயது 40, 50, 60, 70. சில நொடிகள் தான் இருக்கிறது, அல்லது சில நேரங்கள் தான் இருக்கிறது நான் மரணத்தை சந்திக்க. இவ்வளோ காலமும் என்னை ஒருவர் பாதுகாத்தாரே. இந்த உலகத்திலே அநேகர் அகால மரணமடைந்து போனார்கள். பலவிதமான நிலைமையோடு உலகத்தை விட்டு கடந்து போனார்கள். என்னை அவர் இந்நாள் வரையிலும் பாதுகாத்தாரே. இந்த கல்லான இருதயத்தோடும் வெறும் பாவங்களே நான் செய்து கொண்டிருந்தும் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிறாரே என்றுதான் ஒரு உணர்வு தேவை. அவர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் அதை சிந்திக்க வேண்டும். சிந்தித்து இனி என்ன, என் தேவனை, பரலோகத்தின் தேவனை இந்த உலகத்திலே வர வைத்தது என்னுடைய பாவம். அவர் இந்த உலகத்திலே வந்து பாடுபட காரணமாக இருந்தது என் பாவம். அவரை கொலை செய்தது அந்த ஜனங்களை விடவும் அதிகமாக நான் தான் காரணம். என் பாவமே காரணம். யூதாஸ் அல்ல, நாமே அவரை காட்டி கொடுத்தவர்கள். அவரை நாமே சிலுவையிலே அறைந்தோம். நான் பரலோகத்தின் தேவன், அந்த ராஜாதி ராஜாவை இந்த பூமியிலே என்னுடைய பாவம் தான் வர செய்தது என்றதான ஒரு உணர்வு அந்த இருதயத்தில் ஏற்பட வேண்டும். அதற்கப்புறம் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அவரிடமாய் அறிக்கையிட வேண்டும். நான் இன்னின்ன பாவம் செய்தேன், இன்னின்ன பாவத்திற்காக இவ்வளவாக நீர் தண்டிக்கப்பட்டீரே, நான் அல்லவா காரணம். இப்படி சொல்லி ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானுடைய ஒரு கிரியை அங்கே ஏற்பட ஒரு தகுதியை அவர்கள் அடைகிறார்கள். அப்பொழுது இன்னும் அவர் பாவ உணர்வை கொடுக்கிறார். மற்றபடி என்னை ரட்சியும் கர்த்தாவே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஜெபித்தால் அங்கே பரிசுத்த ஆவியானவர் இடைபட ஒரு நிலைமை அங்கே இல்லை. தாங்கள் செய்ததான அந்த பாவத்தை ஒவ்வொன்றாக அறிக்கையிட்டு விசாரத்தோடு, நான் தான் அவரை கொலை செய்தேன், என்னுடைய பாவங்களுக்காக அல்லவோ அவர் பாடுபட்டார் என்று அப்படியே ஜெபிக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியினுடைய கிரியையினாலே இருதயம் நொறுங்குகிறது. என்னை சிநேகிக்க என் தகப்பனும் தாயும், தாயை விடவும் என் தகப்பனை தாயை விடவும் என்னை அதிகமாக இவர் என்னை நேசித்திருக்கிறாரே, எனக்காக பாடுபட்டாரே, என் தாய் தகப்பன் கூட இவ்வளவாய் செய்ததில்லை. என் அந்த அன்பு அந்த இருதயத்திலே உண்டாகிறது. இருதயம் நொறுங்குகிறது. நொறுங்குண்ட இருதயம், நறுங்குண்ட ஆவி.
அந்த ஆவியிலே ஒரு நறுங்குண்டதான ஒரு அனுபவம். ஒரு கதவுக்கு இடையில தான் நம்முடைய அந்த விரலை கொண்டு வைத்து இந்த கதவு அந்த விரலை நெருக்குமையானால் நசுக்குமையானால் எவ்வளவாக கத்துகிறோம். அப்படியே அந்த வேதனை தாங்க முடியாமல் நாம் கத்துகிறோம். அதே பிரகாரமாக சரீரம் முழுவதையும் ஏதாவது ஒரு விதத்திலே நம்மை நெருக்கி நசுக்குமையானால் அந்த இடத்திலே நாம் எப்படி சத்தம் போடுவோம்? நம்முடைய ஆவிக்கு ஏற்படுகிற நெருக்கம், பாவம், சோதனை மற்றும் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான வேதனைக்குரிய காரியங்கள் நம்மை நெருக்கிக் கொண்டே இருக்கிறது. அப்பொழுது இந்த நெருக்கத்தினின்றெல்லாம் நாம் விடுதலை அடைய வேண்டுமானால் எப்படி அவரை நோக்கி கூப்பிட வேண்டும்? எப்படி அந்த வேதனையோடு அவரை நோக்கி கூப்பிட வேண்டும்? அதுதான் நறுங்குண்ட ஆவி, நசுக்கப்பட்டதான ஒரு அனுபவம். அப்படி சொல்லி ஜெபிக்கும் போது அந்த இரட்சிப்பு சமீபமாயிருக்கிறது. தேவனே, நொறுங்கொண்டதும் நறுங்கொண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். அவர் புறக்கணிக்கவே மாட்டார். அந்த இருதயம்தான் உணர்வடைந்த இருதயம், அதுதான் நறுங்குண்ட ஆவி. ஆதி சபையிலே பேதுரு அப்போஸ்தலர் சுவிசேஷம் அறிவிக்கிறார். அந்த ஜனங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொலை செய்துவிட்டு எந்த ஒரு உணர்வு இல்லாமல் அப்படியே காணப்படுகிறார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்து விட்டார்கள் என்று அந்த துக்கமோ அந்த கவலையோ இவ்வளவாக அவரை சித்திரவதைப்படுத்தி கொலை செய்து விட்டோமே அல்லது புறஜாதிகளிடத்திலே ஒப்பு கொடுத்தோம் என்று சொல்லி அந்த எந்த உணர்வுமே அங்கே இல்லை. அங்கே பேதுரு அப்போஸ்தலர் சுவிசேஷம் அறிவிக்கிறார், நீங்கள் தான் சிலுவையிலே அவரை அறைந்து கொன்றீர்கள். அப்படி அங்கே பரிசுத்த ஆவியானுடைய அங்கே கிரியை அங்கே உண்டான போது அவருடைய இருதயம் குத்தப்பட்டது. அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 36 முதல் வாசியுங்கள்.
அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 36வது வசனத்தை பார்க்கும்போது, ஆகையால் வாசிங்கள்.
ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவானவர் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான்.
வாசிங்கள்.
ஆகையினால்
அடுத்த வசனம்
இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்துண்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள்.
பாருங்கள். அங்கே பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு கிரியை அங்கே உண்டானது. அப்பொழுது அந்த இருதயம் குத்தப்பட்டது. ஓ, அவரை நாங்கள் கொலை செய்து விட்டோம் அல்லவா அப்படி சொல்லி அவர்களுக்கு அங்கே ஒரு பயம் உண்டாகிறது. நாங்கள் தான் அது. அந்த பயத்தினாலே பேதுருவினிடத்திலே வந்து கேட்கிறார்கள், மற்ற அப்போஸ்தலரிடத்திலே வந்து கேட்கிறார்கள், சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் தான் தப்பு பண்ணிவிட்டோம், நாங்கள் தான் கொலை செய்து விட்டோம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் இனி எப்படி இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றதான ஒரு நிலைமையோடு கேட்கிறார்கள். அப்பொழுதே பேதுரு அப்போஸ்தலர் சொல்லுகிறார், மனம் திரும்ப வேண்டும், பாவ மன்னிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் தேவனாய கர்த்தர் வரவழைக்கும் எல்லாருக்கும் உண்டாயிருக்கிறது. தூரமான ஜனங்களுக்கும் எந்த மனுஷர்களுக்கும் ரட்சிப்பு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டதினாலே. ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டுமேயானால் முதலாவது மாறுபாடான காரியங்கள் என்னென்ன நமக்குள்ளே இருக்கிறதோ அவைகளை எல்லாவற்றையும் விட்டு விலகி நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு தாங்கக்கூடாத அந்த பாவம் நம்மை சுற்றி நிற்கிறதான அந்த வெட்கத்துக்குரிய பாவங்களும் நம்மை நெருக்கிறதான மற்றும் அருவருப்பான பாவங்களையும் நம்மை விட்டு அகன்று போகும்படியாக, அதிலிருந்து ரட்சிப்பை சொந்தமாகிக் கொள்ளும்படியாக வேதனையோடு கூப்பிட வேண்டும். அந்த நசுங்கினதான ஒரு அனுபவத்தோடு அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் ரட்சிக்கிறார். அவர் ஒருவரே ரட்சிப்பை நமக்கு தரக்கூடும். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. கேட்ட வார்த்தைகளை விசுவாசியுங்கள். விசுவாசித்து இந்த நேரத்திலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அநேகரை பார்க்கும்போது இந்த ஜெபம் அவர்களுக்கு இல்லை. ஏதோ ஒரு வாயை அப்படியே கொஞ்சம் என்ன செய்கிறார்கள் என்று அதை சொல்ல முடியவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே துக்கத்தோடு வேதனையோடு எப்படி ஜெபம் பண்ணினார்? அதிகமாக சத்தம் போட்டு ஜெபம் பண்ணினார். அப்படி ஜெபம் பண்ணாவிட்டால் பாவத்திலிருந்து விடுதலையும் இல்லை, ரட்சிக்கப்பட்டவர்களோ நியாய தீர்ப்புக்கு நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. பரலோக ராஜ்யம் போக வேண்டுமேயானால் இப்படி ஜெபித்தால் மட்டுமே தப்ப முடியும். கேட்ட வார்த்தைகளை விசுவாசிங்கள். நம்முடைய ஆவிக்குரிய தகப்பனுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். பலவீனங்கள் எல்லாம் மாறும்படியாகவும் பூர்ணமான சுகத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாகவும் தீர்க்காயுசோடு இந்த உலகத்திலே வாழும் அவருக்காக ஜெபித்து சபைக்காக மற்றும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து ஜெபித்து இரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் அடியார்கள் மேல் வைத்ததான அன்பிற்காக இரக்கங்களுக்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக, இந்த ஆராதனைக்காக, இந்த வேலைக்காகவுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை எங்களுக்கு தந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த ஆராதனையிலே கூடி வந்ததான ஒவ்வொருவரையும் நீர் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல்கள் ஏறெடுத்தார்களோ அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்களை இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும்போது சொந்தமாக்கி கொண்டு போகத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, ஒருவரும் துக்க முகத்தோடு போகாதபடி சந்தோஷத்தின் களிப்போடு திரும்பி செல்லத்தக்கதாக நீர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் கெஞ்சுகிறோம். அடியாருடைய ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியாருடைய ஜெபத்திற்கு பதில் தந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்மை அறியாமல் காணப்படுகிறதான ஜனங்களும் கூட உம்மை அறிந்து கொள்ள நீர் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் நீர் அதற்கேற்ற கிரியை நடப்பிக்கும்படியாய் கெஞ்சிரும். நல்ல பிதாவே, நியாய தீர்ப்புக்கு நரகத்திற்கு நேராக போய்கொண்டிருக்கிறதான ஜனங்களை நீர் திருப்பும்படியாய் கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அதற்கென்று நீர் எங்கள் அப்பா மூலமாய் கிரியை செய்து வருகிறபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அப்பாவை அதிகமாய் ஆசீர்வதித்து பலப்படுத்தி சக்திப்படுத்தும்படியாய் கெஞ்சிரும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேலையை செய்யக்கூடியதான சுகம் பலம் ஆரோக்கியம் ஞானம் புத்தி அறிவு எல்லாவற்றையும் கொடுத்து உம்முடைய பாதையிலே வழி நடத்தும்படியாய் கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்களையும் நீர் பாதுகாக்கும்படி கெஞ்சிரும். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் இந்த உலகத்திலே உமக்கென்று வாழத்தக்கதாக இரக்கம் செய்யும்படியாய் கெஞ்சிரும். விசுவாச குடும்பங்களையும் நீர் சந்தித்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா
கேடுகளிலிருந்து நீர் விடுவித்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நீர் பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். ரட்சிக்கப்படாத ஜனங்களை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படி கெஞ்சிரோம். இந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும் போது நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் நீர் பாதுகாக்கும்படி கெஞ்சிரோம். அவரவரும் தங்கள் தங்கள் வீடுகளிலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் பாதுகாவலோடு சென்று செல்ல கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிரோம். காலை முதல் நேரம் வரையிலும் பாதுகாத்த தேவரீர் இரவு முழுவதிலும் அடியார்களை கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து காலையை சுகமாய் ஒவ்வொருவரும் சந்தோஷத்தோடு கண்டு கொள்கிற கிருபை செய்யும்படியாய் கெஞ்சிரோம். இந்த ஆராதனை முழு பாகத்திலும் கூட இருந்தபடியாலுமே ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையார் இரக்கமாயிரும் அன்பாரும் தேவாரும் மீட்பரே நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவருடைய சபையினுடன் கூட இருப்பதாக. ஆமென்.